இங்கே கோபியோட பிள்ளைங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியேற சொல்லிட்டாங்க. கோபியையும் ராதிகாவும். கோபி இங்கேருந்து வந்து ராதிகா கிட்ட ஒரு மிரட்டு மிரட்டிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு ராதிகா, எங்கள் அம்மா இல்லாமல் நான் இந்த வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன். அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா தெரியுமா பாக்கியா, நான் வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறா. அவங்க எல்லாரும் சப்போர்ட்டாக நிற்கிறாங்கன்னு பார்க்குறா. இரு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. எங்கள் அம்மா என் பக்கம்தான் பேசுவாங்க, நான் எங்கள் அம்மா அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். இதெல்லாம் வேணாங்க, பெரிய பிரச்சனை வரும், எங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பிடிச்சிக்காது, அதனால் வேணாம், நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராதிங்கங்கும்போது, அப்படியா இருந்தால் நானும் வரமாட்டேன் ராதிகா உங்க கூட, நானும் இங்கே தான் இருப்பேன். உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையா, அவங்க வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, நீங்கள் திருப்பி திருப்பி என்னாண்டா இங்கே தான் இருப்பேன் இங்கே தான் இருப்பேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ பேசாமல் இரு ராதிகா, நான் எங்கள் அம்மாட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கீழே இறங்கி வர்றாரு. இங்கே ஈஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாரு, அம்மா அம்மா நான் உனக்கு ஒரே பிள்ளை இல்லையா, நீ என்ன பண்ணு என் கூட வந்துருமா என் கூட வந்துருமா. இல்லைப்பா இங்கே பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நான் எப்படி வருவேன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்குது. இல்லைம்மா அவங்களுக்கு இப்போ பாக்கியாவுக்கு வந்து எல்லாம் இருக்காங்கம்மா, அப்பா இருக்காங்க, அவளுக்கு புள்ள இருக்குது, எல்லாமே இருக்காங்கம்மா, எனக்கு நான் தனி மனுஷம்மா, எனக்கு யாருமே இல்லைம்மா, நீ தாம்மா என் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்களுக்கு மனசு இறங்கி போய் சரி கோபி நானும் வர்றேன் அப்படின்றாங்க. இங்கே வந்து புருஷங்கிட்ட சொல்கிறாங்க, அதாவது தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, கோபி வந்து என்னை கூப்பிட்றான், நானும் அங்கே போகிறேன் அப்படிங்கும்போது, உனக்கு வெக்கமாகவே இல்லையா, உனக்கு வந்து அசிங்கமாக இல்லையா, அவன் கூட அந்த பொம்பளை வீட்டுக்கு போகிறேங்கிற, ஏற்கனவே ராதிகாட அம்மா அங்கே இருக்குது, உனக்கும் ராதிகாட அம்மாவுக்கும் பிடிச்சிக்காது, உன்னை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துச்சு அந்த அம்மா, பார்த்துக்க, நீ போவாத, என் மனசில் பட்டதை சொல்கிறேன், அதுக்கு மேலே உன் இஷ்டம்னு சொல்லிட்டு தாத்தா போயிட்டார். இங்கேருந்து வந்து கோபி இறங்கி வர்றாரு. பொட்டி பொட்டி சட்டி எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு ராதிகாவும் வருது. வரும்போது நான் இப்போ எல்லாருக்கும் ஒன்று நினச்சிக்கங்க, நான் வந்து கிளம்புறேன், இப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு செழியனும் எழிலும் சொல்கிறாங்க. நான் மட்டும் கிளம்பலை, இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்மா எம்மான்னு கூப்பிடுறாரு. அங்கேருந்து ஈஸ்வரியும் வந்துடுறாங்க. ஈஸ்வரியும் பொட்டியோடு வரும்போது இனியா கேட்குது, பாட்டி நீங்களும் போகிறீங்களா, என்ன பாட்டி எல்லாரும் இருங்க இருங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, ஜென்னி சொல்லுது, அமிர்தா சொல்லுது, எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குமே கேட்கல. அவங்க போகும்போது அப்போ தான் பாக்கியா வருது. பாக்கியா வந்ததும் ஒன்றுமே கேட்கல. பாக்கியா வழியை விட்டு நிற்கிது. கிளம்புறப்ப வழியை விட்டு நிற்கிது. வழியை விட்டு நிற்கும் போது என் புள்ள தான் எனக்கு முக்கியம் பாக்கியா அப்படிங்கும்போது, நான் எதுவுமே சொல்லலையா அத்தை அப்படின்ட்டாங்க. அப்போ நான் இந்த வீட்டை விட்டு போகிறது உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு இப்போ தெரியாத அத்தை, பட்டு திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லிடுற. உடனே தாத்தா சொல்கிறாரு, எம்மா பாக்கியா நீ சும்மா இரு, அவள் பார் நாளன்னைக்கே உடியாந்துருவா பார், அந்த பொம்பளையோட தொல்லை தாங்காமல் அப்படிங்கும்போது ராதிகா வந்து கேட்குது, எந்த பொம்பளை அப்படிங்கும்போது, உங்கள் அம்மா தாம்மா, உங்கள் அம்மா தானே இவளை வந்து போலீஸ் வரைக்கும் இழுத்தாங்க, இப்போ என்னமோ மகன் தேவைன்னு ஓடுறாங்க, மகன் வந்து எப்போதுமே இடுப்பில் தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாளா இவ, மகன் என்றைக்குமே இவ கூடவே இருக்க மாட்டான், இவ கிச்சனுக்கு போயிடுவான்ல, அப்போ வந்து இவ தனியாக தானே இருக்கணும், அப்போ உங்கள் அம்மாக்கும் இவளுக்கும் பிடிச்சிக்குமா, இவ வாயும் சும்மா இருக்காது, உங்கள் அம்மா வாயும் சும்மா இருக்காது, அடுத்த எப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் இவளை வைக்க போகிறாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எங்கள் அம்மா ஒன்றும் செய்ய மாட்டாங்க, வாங்க கோபி போகலாம், உங்கள் அப்பா பேசுகிறத பார்த்தீங்களா அப்படிங்கும்போது இங்கேருந்து அங்கே போகிறாங்க. ராதிகா வீட்டுக்கு போகும்போது என்ன ராதிகா நீ மட்டும்தான் வந்தியான்னு ராதிகாவோட அம்மா கேட்குறாங்க. இல்லை கோபியும் வந்திருக்கிறாரு, அவங்க கூட இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு பார்க்கும்போது திகைச்சு போய் நிற்கிது இந்த கிழவி ராதிகாவோட அம்மா. ஏன் இந்த பொம்பளை இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க மாப்பிள்ளை அப்படின்ட்டு கோபியை பார்த்து கேட்குது. எங்கள் அம்மா இல்லாமல் நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன் அத்தை அப்படிங்கும்போது, அப்படி இல்லை மாப்பிள்ளை, இவங்களுக்கு எனக்கு ஒத்துக்காது, நீங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போயிடுவீங்க, அப்புறம் இந்த அம்மாவும் நானும் தான் இருக்கணும், இந்த பொம்பளை மூஞ்சி என்னைய பார்த்துட்டு இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போவே ஆரம்பிச்சிருச்சு சண்டை. என்ன என்ன அத்தை நீங்கள் வந்து எங்கள் அம்மா போய் பொம்பளை கிம்பளைன்னு பேசுகிறீங்க, இங்கே பாரு என்னைய வந்து பொம்பளை கிம்பளைன்னு பேசுகிறேன், நடக்கிறதே வேறுண்டு உடனே சண்டை ஆரம்பிச்சிருச்சு. ஈஸ்வரி அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு. எம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா, நீங்கள் போங்க அந்த ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கொண்டு போய் அந்த ரூமுக்கு விட்றாரு. இவளை பார்த்தியா எப்படி பேசுகிறான் இந்த பொம்பளை கோபி, நான் அதுக்கு தான் நான் வரலேன்னு சொன்னேன் கோபி, நான் என் வீட்டிலே ராணி மாதிரி இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுது இந்த இது கிழவி ஈஸ்வரி கிழவி சொல்லுது. அதுக்கு கோபி சொல்கிறாரு, எம்மா அம்மா கொஞ்சம் பொறுத்துக்குங்க, நான் அந்த அவங்கள்ட்ட போய் பேசுகிறேம்மா ராதிகா அம்மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா எனக்காக வந்திருக்காங்க, உங்களுக்காக வரல, ராதிகாக்காகவும் வரல, எனக்காக வந்திருக்காங்க. எங்கள் அம்மா விட்டு நான் பிரிஞ்சு இருந்ததே இல்லை, அதனால் வந்திருக்காங்க. எங்கள் அம்மாட்ட தயவு செஞ்சு நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ராதிகாட்டையும் சொல்கிறார், ராதிகா உங்கள் அம்மாவே எங்கள் அம்மா கிட்ட பேச வேணாம்னு சொல்லு, எனக்காக தான் வந்திருக்காங்க, நம்ம ஒரு வீடு எடுத்துகிட்டு போயிடுவோம், தனியாக போயிடுவோம், அது வரைக்கும் எங்கள் அம்மா என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ராதிகா சொல்கிறாங்க அம்மாட்ட, எம்மா பேசாமல் இருமா, அவங்க எதுவும் பேச வேணாம், அவங்க எதுவும் பேசினாலும் நீ கண்டுக்காதம்மா. இல்லை இல்லை எங்கிட்டலாம் பேசினாலும் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு. உடனே ஈஸ்வரி காதில் கேட்டு, என்னடி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் என் மேலே, போ போ போய் கொடு அப்படின்னு சொல்லும்போது ராதிகா சொல்லுது, அத்தை போங்க உள்ளே போங்க அத்தை, நான் பேசிக்கிறேன் எங்கள் அம்மாட்ட. என்ன நீ பேச விட்டு வேடிக்கை பார்க்குற உங்கள் அம்மாவை அப்படிங்கும்போது கோபி கடந்து தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துடுறாரு கோபி. ஐயையோ இங்கே நல்லா இருப்பாங்கன்னு கூப்பிட்டு வந்தால் இவங்க என்னண்டா இப்படி சண்டை தூள் பறக்குதே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியே கோபி தலையில் கை வச்சுட்டு உட்காந்துட்டாரு.